ஓம் அகத்தீசாய நமக.
என்ற மானிடர்கள் எங்கு சென்று சித்தனாக மாறுவது? சித்தனை தேடி சித்த ஆற்றலை எங்கிருந்து பெறுவது? ஜீவ சமாதிகளை சுற்றி சுற்றி வருகின்றார்கள். மலைகளை எல்லாம் கிரிவலம் வருகின்றார்கள். எங்கெல்லாம் மலை இருக்கின்றதோ அங்கெல்லாம் கிரிவலம் வருகின்றார்கள். எதற்காக? இறைவனை அடைய வேண்டும், இறைவனை தெரிய வேண்டும், இறைவனை காண வேண்டும், இறையாக மாற வேண்டும், சித்தனாக சிவமாக மாற வேண்டும் என்ற ஆசைதானே. அந்த ஆசையெல்லாம் வைத்துக்கொண்டு இறையாளர்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற மானிடர்களின் நடுவே உண்மையாக இறைவன் எங்கிருக்கின்றான் என்று தேடி அலையாது யாம் உரைத்தவாறு உள்ளுக்குள் இருப்பதை உணர்ந்து கொள்கின்ற நிலைதனை கற்றுக் கொடுக்கின்ற வாழும் குருவோடு இணைந்து பயணிக்கின்ற சீடர்கள் அவர்களுக்குள்ளெல்லாம் சிவம் இருக்கின்றார்கள் என்பதை அறிந்து கொண்டு அமர்ந்திருப்பவர்கள் முன் உள்ளுக்குள் ஐய வினா எழாது மற்றவர்களுக்கு ஐயத்தை தெளிவுபடுத்துகின்ற வினா மட்டுமே எழும் என்ற அகத்தியன் வாழ்த்துகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயம் எழுந்தால் அவன் இன்னும் உயர் ஞானத்தை அடையவில்லை. உயர் ஞானம் என்றால் என்ன? ராமாயண, மகாபாரத, இதிகாச புராணங்கள், பெரிய புராணம், எட்டு தொகை, கலித்தொகை, சிலப்பதிகாரம், வளையாபதி, குண்டலகேசி என்ற அத்துணை நிலைகளையும் தொல்காப்பியம் உள்ளிட்ட அகத்தியம் உள்ளிட்ட அத்தனை இலக்கண இலக்கிய காப்பியங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு ஒன்று விடாது மனப்பாடம் செய்து கொண்டு உரையாடுவது ஞானம் அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானம் என்ற ஒற்றை சொல்லுக்குள் இருக்கின்ற அர்த்தத்தை ஞானம் என்றால் எது என்று தெரிந்து கொள்வதுதான் உயர் ஞானம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
என் சீடர்கள் எல்லாம் உண்மையிலே சித்தர்கள், ஞானிகள் என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் ஒரு ஞானியோடு பயணப்படுகின்ற ஒரு மானிடன் மெல்ல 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 அவன் உபதேசம், அக்குருவினுடைய உபதேச நிலைகளை கேட்டு கேட்டு ஞான பட்டறை என்னும் பட்டறையிலே அவன் சரீரங்களை துண்டு துண்டாக வெட்டி செதுக்கி அதனை செம்மைப்படுத்தி ஒன்றாக்கி இக்குருவின் மூலமாக ஞானியாக வலம் வரச் செய்கின்ற சபைதான் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபை போன்று உண்மையை உண்மையாக தெளிவுபடுத்துகின்ற உண்மையை உரைக்கின்ற சபை பூவுலகத்தில் கலியுகத்தில் எங்காவது இருந்தால் கூறுங்கள், அங்கு சென்று அகத்தியன் அமர்கின்றோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்துணை ஆற்றல் பெற்ற சபையில்தான் அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியன் தான் என்று நினைந்தால் யாம் அகத்தியன், உள்ளுக்குள் ஐயம் இருந்தால் அகத்தியன் இல்லை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.